சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பிடித்தமான சைட் டிஷ்ஷுங்க உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம், புளிக்குழம்புக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமான உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகுங்க, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகங்க. எல்லாம் நல்லா பொரியவும் நம்ம இதில் வந்து கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். வெங்காயம் போடக்கூடாது. கருவேப்பிலை தழை போட்டு நல்லா பொரிஞ்சதும் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிடுங்க. உருளைக்கிழங்கு வந்து நான் நீள சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இங்கே குட்டி குட்டியாக வேணுன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது சீக்கிரமாட்டு நமக்கு வெந்து மசிஞ்சிருங்க. உருளைக்கிழங்கு வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வைக்கணுங்க. தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளுங்க அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு தூடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு நம்ம கிண்டி கொடுத்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கணுங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, இல்லாட்டா சிம்மில் வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் இருக்காது. எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுங்க, சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு டேஸ்ட்டு. நல்லா நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக வெந்திருக்குங்க. நல்லா வெந்திருக்குன்னு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சு வேக வச்சுட்டு அப்புறமா நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம கழுவி போடுறது தண்ணியை அதில் நீர் ஊற்றி அடிச்சிட்டு வரும். உப்பு போட்டாச்சுன்னா இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். வரமிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கணுங்க. அரை ஸ்பூன் போட்டுருங்க. பெப்பர் பொடி கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் பெப்பர் பொடி, அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து வாய்வு, அதனால் பெப்பர் எடுத்திங்கன்னா வாய்வெல்லாம் கலைச்சிருங்க உங்களுக்கு. அதனால் உருளைக்கிழங்கு வந்து பெப்பர் போட்டு பிள்ளைகளுக்கு கொடுங்க. குழந்தைகளுக்கு ஸ்கூல் லஞ்சுக்கெலாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்து விடுங்க. மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. லெமன் சாதம், புளியோதரை எல்லாத்துக்குமே இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க உருளைக்கிழங்கு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வேகணுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.